இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட வேளாண் அறிவியல் நிலையத்தில் செயல்படும் வேளாண்மை வணிக ஊக்குவிப்பு மையத்தின் பங்கு மற்றும் முக்கியத்துவம் குறித்து இந்நிலையத்தின் பேராசிரியர் முனைவர் சி. ஷர்மிளா பாரதி அவர்கள் தரும் தகவல்கள்.
இங்கே நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையம் பொறுத்த வகையில் இல்லை மிக முக்கியமாக நம்ம தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகமும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிறுவனம் திருவனந்தபுரத்தில் இருக்குது. இப்போ எங்களோட டானுவாஸ், அதாவது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகமும் இந்த CTCRIன்னு சொல்லக்கூடிய மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையமும் இணைந்து ஒரு விவசாய வணிக ஊக்குவிப்பு மையம்ங்கிற ஒரு இது வந்து நம்ம தொடங்கியிருக்கோம். இது மிக முக்கியமாக அந்த இதை வந்து இங்கிலீஷில் வந்து சேட்டலைட் இன்குபேஷன் சென்டர்னு சொல்கிறது. இது இந்தியாவில் திரிபுரா மாவட்டத்தில் தான் முதல் முதலாக வந்து தொடங்கப்பட்டது. அடுத்தது இரண்டாவதாக இப்போ தென்னிந்தியாவில் மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் நம்மளோட தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய இந்த வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் தற்போது இயங்கிட்டு இருக்குது. இது டிசம்பர் மாதம் வந்து தொடங்கப்பட்டது, கடந்த டிசம்பர் 2022. இந்த விவசாய வணிக ஊக்குவிப்பு மையத்தோட மிக முக்கிய பங்குன்னு பார்க்கும் பொழுது மிக கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்து கிழங்கு வகை பயிர்களுக்கு ரொம்ப பெயர் போனது. கிழங்கு வகை பயிர்கள்னால் மிக முக்கியமாக சொல்லும் பொழுது மரவள்ளி, சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி வந்து கிழங்கு வகை பயிர்களுங்க வந்து அதிக பரப்பளவில் சாகுபடி செஞ்சிட்ருக்காங்க விவசாயிகள். முக்கியமாக மரவள்ளின்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 6000 ஹெக்டேர் நிலப்பரப்பு வந்து இங்கே இருக்குது. அதே போல் கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது 720 ஹெக்டேர் நிலப்பரப்பில் வந்து விவசாயிகள் வந்து இங்கே சாகுபடி பண்ணிகிட்ருக்கிறாங்க. இது வந்து மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையம் இதில் தொடர்பு உடைய இருக்கிறதுனால இதில் விதை உற்பத்தி மிக முக்கியமாக பார்க்கும்பொழுது மரவள்ளியில் புதிய ரகங்கள், இப்போ மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்ட புதிய ரகங்கள் அது எல்லா விவசாயிகளுக்கும் ஒரே சமயத்தில் வந்து அது கிடைக்காது. அந்த ஒரு குறையை போக்குறதுக்காக நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையம் கிட்டத்தட்ட இந்த வருஷம் வந்து இது தொடங்கப்பட்டிருக்கிறதுனால ஒரு 21 விவசாயிகள் வந்து இதில் இணைந்து மரவள்ளியில் பார்க்கும்போது ஸ்ரீ அத்துல்யான்னு சொல்லக்கூடிய ரகமும் அப்புறம் ஸ்ரீ காவேரின்னு சொல்லக்கூடிய ரகமும் இப்போ விதை உற்பத்தி வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் வந்து என்ன சிறப்பம்சம்னா விதை உற்பத்தி எல்லாரும் தான் பண்ணுறாங்கன்னா இப்போ மரவள்ளியை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் வந்து பழமையான ரகங்கள் வந்து இப்போ முள்ளுவாடி, H226 இந்த மாதிரி ரகங்கள், அப்புறம் ஸ்ரீ விஜயா இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போது இந்த மாதிரி புது ரகங்கள் பண்ணும் பொழுது நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையமும் மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையமும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அதில் விவசாயிகளோட அந்த தரவு தகவல்களாக சேகரிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படையாக ஒரு சான்றிதழ் வந்து கொடுக்கப்படும். அதில் வந்து நம்ம கேவிகே மூலமாகவும் அப்புறம் மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையத்தோட அந்த முதன்மை விஞ்ஞானிகள் வந்து அடிக்கடி பார்வையிட்டு அது நல்லபடியாக பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் வளர்தான்னு பார்வையிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பயிர் அந்த வாழ்நாள் கிட்டத்தட்ட 10 மாதம் முடிஞ்ச பிறகு அந்த மரவள்ளியோட விதை குச்சிகளை வந்து மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையம் ஒரு குச்சிக்கு வந்து 7 ரூபாங்கிற அடிப்படை ஆதார விலை கொடுத்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இதே அந்த விதைக்கரணை குச்சிகளை மற்ற மாவட்டங்களுக்கு இல்லை இதே மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு வந்து அவங்க வந்து திரும்ப வந்து கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கும்போது இந்த செயல் திட்டம் வந்து ஒரு 2 வருஷம் வரைக்கும் அந்த 21 விவசாயிகள் வயலில் நடந்துகிட்ருக்கும். அப்படி நடக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட இப்போ 21 விவசாயிகள் இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 7500 குச்சிகள் வரைக்கும் உற்பத்தி பண்ண முடியும். இப்போ 7500 குச்சிகள்ங்கும்போது ஒரு 7 ரூபான்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 49,000லேருந்து 50,000 வரைக்கும் அவங்களுக்கு மரவள்ளி குச்சியிலேருந்தே வருமானம் வருது ஒரு விவசாயிக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களால இந்த மாவட்டத்தில் மற்ற விவசாயிகளுக்கும் இந்த புதிய ரகங்கள் வெகு சீக்கிரம் வந்து போய் சென்றடையுது. அப்போ அந்த புதிய ரகத்தோட சிறப்பம்சம் என்னன்னு பார்க்கும்பொழுது இப்போ ஸ்ரீ காவேரின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ நிறைய மரவள்ளியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பார்க்கும்பொழுது மாவு பூச்சி, அப்புறம் செம்பேன் சிலந்தி, அந்த பூச்சிகள் தாக்குதல் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த பூச்சிகளுக்கு வந்து எதிர்ப்பு திறன் கொண்டது தான் இந்த ஸ்ரீ அதுல்யான்னு சொல்லக்கூடிய பூச்சியும் மரவள்ளி ரகமும் ஸ்ரீ காவேரின்னு சொல்லக்கூடிய மரவள்ளி ரகம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்கள். ஸ்டார்ச் கண்டென்ட் முக்கியமாக விவசாயிகள் வந்து இந்த பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது 28லேருந்து 32 பாயிண்ட் வரைக்கும் இந்த ரகத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 32லேருந்து 38 டன் வரைக்கும் இது வந்து மகசூல் கிடைக்கிது. அதனால் இந்த விவசாயிகள் வந்து போய் திருவனந்தபுரத்துல போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கேயே அவங்களுக்கு தேவையான விதைக்கரணை குச்சிகள் வந்து நம்ம கேவிகே மூலமாக மற்ற விவசாயிகளுக்கு அளிச்சிட்ருக்கோம். இது இல்லாமல் இன்னொரு செயல் திட்டம் என்னென்னா விதை கிராம உற்பத்தி. அதுவுமே அந்த விவசாய வணிக ஊக்குவிப்பு மையத்தின் கீழே தான் இயங்கிட்டு இருக்கு. இதில் என்ன சிறப்பம்சம்னு பார்க்கும்பொழுது முக்கியமாக அந்த சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்குல பார்க்கும்பொழுது நமக்கு எல்லாருக்குமே பொங்கல் சமயத்தில் தான் அதிகமாக நம்ம வந்து வாங்குவோம். பட் அந்த பொங்கல் சமயத்தில் வாங்கும்போது நிறைய ரகங்கள் வந்து வெள்ளை கலரில் வந்து சில தோல்கள் இருக்கும், சில உள்ளே வந்து சதைப்பகுதியும் வெள்ளை கலரில் தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மையத்தின் கீழே உயிரியல் முறையில் செறிவூட்டப்பட்ட புதிய ரகங்கள் முக்கியமாக பார்க்கும்போது சக்கரவள்ளி கிழங்குல பயோஃபோர்ட்டிஃபைடு ஸ்வீட் பொட்டேட்டோ வெரைட்டிஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ மத்திய கிழங்கு வகை பயிர்கள் ஆராய்ச்சி நிலையம் திருவனந்தபுரத்தில் மட்டும் இல்லை, ஒரிசாலையும் வந்து இருக்குது, புவனேஸ்வருங்கிற இடத்துல. அங்கேருந்து வெளியிடப்பட்ட ஒரு 2 ரகங்கள், முக்கியமாக பூ சோனா, பூங்கிறது அந்த புவனேஸ்வர், புவனேஸ்வர் சோனா, புவனேஸ்வர் கிருஷ்ணான்னு சொல்லக்கூடியது. அந்த புவனேஸ்வர் சோனாங்கிறது வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய ஒரு புதிய ரகம். முக்கியமாக அந்த உள்ளே இருக்கக்கூடிய சதை பகுதி வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது வந்து பீட்டா கரோட்டின் வந்து அதிகமாக உள்ள ஒரு ரகம். அந்த ரகத்தை வந்து விவசாயிகளுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் என்ன சிறப்பம்சம்னா இது வந்து வைட்டமின் ஏ ஜாஸ்தியாக இருக்கிறதுனால முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து உணவுப் பொருட்கள் தயார் பண்ணுறதுக்கு இது ரொம்ப அதிகமாக பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அந்த கண் குறைபாடு உள்ளவங்க இதை சாப்பிடும் பொழுது அந்த நிவர்த்தி வந்து சரி செய்யப்படுது. இந்த பீட்டா கரோட்டின் வந்து ஒரு 100 கிராம் சதைப்பத்தில் வந்து கிட்டத்தட்ட 11.5லேருந்து 12.5 மில்லிகிராம் வரைக்கும் இது இருக்குது. இது இல்லாமல் இன்னொன்று பூ கிருஷ்ணான்னு சொல்லக்கூடிய இன்னொரு ரகம், அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் இருக்கும் அந்த சதை பகுதியும் சரி தோல் பகுதியும். இது வந்து ஆந்தோசைனின் வந்து அதிகமாக உள்ள ஒரு ரகம். கிட்டத்தட்ட 100 கிராம் சதைப்பத்தில் பார்த்திங்கன்னா 100 கிராமில் கிட்டத்தட்ட 99 மில்லிகிராம் வந்து இதில் ஆந்தோசைனின் அதிகமாக இருக்குது. இது மிக முக்கியமாக நிறைய இந்த சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு, அதே போல் அந்த கேன்சர் நோயை குணப்படுத்துறதுல ரொம்ப மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த மாதிரி ஒரு புதிய ரகங்களை இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 9லேருந்து 11 விவசாயிகள் வந்து சிறிய அளவில் ஒரு 5 சென்ட் வரைக்குமே அவங்க விதை உற்பத்தி பண்ணி மற்றவங்களுக்கு வந்து அந்த விதை குச்சிகள் வந்து கொடுக்குறாங்க. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு கொடியாக தான் ஓடுங்கிறதுனால அந்த சின்ன சின்ன நாற்றாங்கால் மாதிரி நம்ம உற்பத்தி பண்ணி ஃபஸ்ட்டு கிழங்கு நம்ம அதை கொடுத்துட்றோம். அந்த விவசாயிகள் கிழங்கு வச்சுட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டாம் நிலை நாற்றாங்கால் உற்பத்தி பண்ணி அதுலேருந்து சின்ன சின்ன கொடிகளாக கட் பண்ணி மற்ற விவசாயிகளுக்கு விற்பனை பண்ணுறாங்க. இப்போ அவங்க வந்து நம்ம கேவிகே மூலமாக உறுதி செஞ்சு ஒரு கட்டிங்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி நீளமுள்ள கட்டிங்ஸு 1.5 ரூபாயிலேருந்து 2 ரூபா வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி புதிய ரகங்கள் வந்து வெகு விரைவில், ஏன்னா இப்போ 2017 புவனேஸ்வரில் ரிலீஸ் ஆகிருக்கு. பட் இப்போ தமிழ்நாட்டில் நம்ம கேவிகே மூலமாக இது சிறந்த முறையில் மற்ற விவசாயிகள் பயனடையும் முறையில் பரவலாக்கம் வந்து செய்யப்பட்டு வருது. ஆக இந்த 2 தொழில்நுட்பம் போக அடுத்தது மூணாவது என்னென்னா இதுலேருந்து வரக்கூடிய அந்த கிழங்குகளேருந்து மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் தயார் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக வந்து இந்த விவசாய வணிக ஊக்குவிப்பு மையத்தினோட செயல்பாடு இருக்க போகுது. இது இல்லாமல் இது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்துக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு வேளாண்மை அறிவியல் நிலையம் இருக்கிறதுனால இப்போ கிழங்கு வகை பயிர்கள் முக்கியமாக மரவள்ளி, அடுத்தது இந்த கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு இந்த மாதிரி இருக்கும்போது அந்த வேஸ்ட்டாக போன கிழங்குலேருந்து கால்நடை தீவனங்கள் எப்படி உற்பத்தி பண்ணுறது, இதுக்குமே வந்து சில செயல் திட்டம் வந்து இப்போ நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். அது தொடர்ந்து இப்போ வர இருக்கிறது. அதனால் விவசாயிகள் இந்த நம்ம வேளாண் அறிவியல் நிலையத்தோட செயல்பாடுகளை வந்து பயன்படுத்திக்கிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் சி. ஷர்மிளா பாரதி அவர்களை 09080923832 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.